ஆனையிறவு வீழ்ச்சிக்கு பிறகு இராணுவத்தினர் சரியான மோசமான மனநிலையில் இருந்தார்கள். அப்போது சஞ்சீவன் என்ற ஒரு ஹிந்து காலேஜ் மாணவன், ஜாப்னா ஹிந்து காலேஜ் மாணவன், அவர் கொல்லப்பட்டு விட்டார்.
Jaffna Hindu College மாணவன். ம்ஹும்.
அப்போ முழுக்க பகிஷ்கரிப்பு நடந்த பாடசாலைகள் எல்லாம், அவர்கள் எங்களுடைய பாடசாலை எல்லா பாடசாலைகளும், அதோடு அஹ், பல்கலைக்கழகம் எல்லாரும் மற்ற கடைகள் எல்லாம் பகிஷ்கரித்தார்கள். இது இராணுவத்தினருடைய ஆட்சியின் கீழ் இருந்தபடியால், அம், நிர்வாகத்தின் கீழ் இருந்தபடியால் அவர்களுக்கு இது நல்லா இல்லை. அதை நிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லி அம், ஒரு இராணுவ த- அதிகாரி ஒரு ஆள், நான் நினைக்கிறேன் இன்டெலிஜென்ஸ் செக்ஷனுக்கு அதிகாரியாக இருந்திருக்கணும், அம், உளவு பிரிவுக்கு அதிகாரியாக இருந்திருக்கணும். அவர் ஒரு ஒரு கூட்டம் ஒன்று கூட்டினார், People's Council for Peace and Goodwill என்று ஒரு அமைப்பு.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ நானும் மிஸ்டர் பரமநாதனும் அதில் போயிருக்கிறோம். எனக்கு பக்கத்தில் இருந்த மற்ற பக்கம், ஒரு பக்கம் மிஸ்டர் பரமநாதன், மற்ற பக்கம் இருந்த மிஸ்டர் வித்யாதரன்.
ம்ஹும்.
அப்போ ம- போலீஸ் அதிகாரி சொல்கிறார், எங்களுக்கு கிடைத்த ரிப்போர்ட்டின் படி இவர் அஹ், சூட்டு காயங்களால் இறந்தார் என்று. அதுக்கிடையில் இவர் கொடுத்த வியாக்கியானம் என்னென்று சொன்னால், புலிகளோடு நாங்கள் சூடுபட்ட போது அஹ், அவர் அதில் கொல்லப்பட்டார்.
We have a dream.